நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல எந்த விளக்கு ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. அதை விளக்கும் விதமாக இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். இப்ப சமூக வலைத்தளங்கள்ல நம்ம பார்த்தோம்னா பலவிதமான பரிகாரங்களுக்கு பலவிதமான விளக்குகளை ஏற்ற சொல்லு அறிவுரை சொல்றாங்க. உப்பு விளக்கு, கல்கண்டு விளக்கு, ஊமத்தங்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு, வெற்றிலை விளக்கு அப்படின்னு பல வகையான விளக்குகள், அதற்கான பல வகையான பலன்களை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் உண்மைதானா? என்ன மாதிரியான விளக்கை ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த விளக்கை ஏற்றலாமா, அந்த விளக்கை ஏற்றலாமா, எந்த விளக்கை ஏத்துனா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதுவும் முக்கியமா அதிக பலன் எந்த விளக்கை ஏற்றினா கிடைக்கும் அப்படின்னு மக்களுக்கு நிறைய சந்தேகம் நிலவுது. விளக்கு அப்படிங்கிறது இறைவனோட பார்வையில நீங்க எத்தனை விதமாக விளக்கு ஏற்றினாலும் இறைவனோட பார்வையில அது விளக்கு மட்டும்தான். அப்ப பலவிதமான விளக்குகள் இருக்கு, அதற்கான பலன்கள் என்ன? உதாரணமா கல்கண்டு போட்டு நம்ம விளக்கு ஏற்றினோம்னா பண கஷ்டம் நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீர தேங்காய் விளக்கு ஏற்றது, இப்படிப்பட்ட சில விளக்குகள் ஏற்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதற்கான பலன்கள் இருக்கா அப்படின்னா இதற்கான பலன்களும் இருக்கு. சற்று குழப்பமா உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப விளக்கு நீங்க ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா இறைவனோட பார்வையில அது விளக்கு மட்டும்தான். ஆனா இந்த மாதிரியான விதவிதமான வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய நம்பிக்கைக்காக இந்த விளக்கை நீங்க ஏற்றுறீங்க. இந்த மாதிரியான விதவிதமான வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா அதன் பலன் எத்தனை சதவீதமா நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு எளிமையா புரிஞ்சுக்க முடியும். நீங்க சாதாரணமான விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா அது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பலன் கொடுக்கும்னா, இந்த மாதிரியான அதாவது விதவிதமான விளக்குகள், உப்பு விளக்கு, கல்கண்டு விளக்கு, இந்த மாதிரி உங்களுடைய நம்பிக்கை சார்ந்த அந்த நம்பிக்கைக்காக ஒரு சதவீதம் பலனை அது கொடுக்கும். இந்த மாதிரி விளக்குகள் விதவிதமா ஏற்றி அந்த விளக்குகள் ஏற்றுறதுனால மட்டுமே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலும் ஒரே நாள்ல சரியாயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறதுல இருக்கிற சக்தி அதன் பலன் மட்டும்தான் நமக்கு கிடைக்குமே தவிர கல்கண்டிலேயோ உப்பிலேயோ வெற்றிலையிலேயோ இருக்கிற பலன் நம்மளுடைய கஷ்டத்திற்கு மாற்றம் தராது. விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் முறை எப்படி ஏற்பட்டது? பழங்காலத்தில எல்லாம் விளக்கு பொதுவாக உலோக விளக்குகள் அந்த காலத்துல வீட்லயுமே அவ்வளவாக இருக்காது. பெரும்பாலும் மண்ணாலான விளக்குகள் தான் எல்லார் வீட்லயுமே வச்சிருப்பாங்க. அதுவும் முக்கியமாக துளசி மாடத்துல ஏத்துவாங்க, poojai அறையில ஒண்ணு ஏத்துவாங்க.
வெளியில மாடம் அப்படின்னு வாசல்ல இரு பக்கமும் இரண்டு விளக்குகள், அகல் விளக்குகள் ஏற்றி வைப்பாங்க. அத விளக்கு மாடம் அப்படின்னே சொல்லுவாங்க. இதற்கான காரணம் என்னன்னா, முன்பக்கம் பின்பக்கம், அதாவது முன்பக்கம் விளக்கு மாடத்துல நம்ம விளக்கு ஏற்றோம்னா முன்பக்கம் வெளிச்சம் கிடைக்கிறதுக்கும், பின்பக்கம் துளசி வீட்டிற்கு பின்பக்கம் இருக்கும் பொழுது பின்பக்கத்துல இருக்கிற இடத்திற்கும் வெளிச்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் poojai அறையிலையும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. விளக்கு ஏற்றதுனால முக்கியமான பலன் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, வீட்டின் இருள் நீங்கும். வீட்டினுடைய இருள் நீங்கி வெளிச்சம் கிடைக்கும். வீட்டினுடைய இருள் மட்டும் இல்ல, நல்ல அதிர்வலைகளை அந்த விளக்கு கொண்டு வரும். அதுவும் முக்கியமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்தி விளக்குகளை ஏற்றுவாங்க. இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். விளக்கு ஏற்றதுனால வீட்டில் இருக்கிற இருள் எப்படி போகுதோ அதே போல நல்ல அதிர்வலைகளால நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய இருளும் நீங்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது விளக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்த விளக்கு ஏற்றும் ஒரு நல்ல விஷயத்துல, இப்படி ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்துல உப்பு விளக்கு, கல்கண்டு விளக்கு அப்படின்னு ஒவ்வொரு விளக்குகளை இது சக்தி வாய்ந்ததா இது சக்தி வாய்ந்ததா நீங்க ஒவ்வொன்னையா போட்டு உங்களுடைய மனதை குழப்பிக்காம வீட்டுல எப்பவும் ஏற்றும் குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ நீங்க எப்பவும் ஏற்றும் விளக்கை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு இறைவனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். எந்த விளக்கு அதிக பலன் கொடுக்கும், எந்த விளக்கு ஏற்றினா நமக்கு அதிக நன்மை கிடைக்கும் அப்படின்னு நீங்க தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா முழுமையான மனதோடு நீங்க இறைவனை வழிபாடு செய்ய முடியாது. அதனால இறைவனை நீங்க முழு மனதோட அர்ப்பணிப்போட வழிபாடு செஞ்சீங்கன்னா தான் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். விளக்கு ஏற்றதிலேயே நிறைய வியாபார நோக்கத்தோடு நிறைய விளம்பரங்கள் பரவுது. பக்தி எப்பவுமே வியாபாரத்தை நோக்கி இருக்கக்கூடாது. அதனால பக்தி இறைவனை நோக்கி தான் இருக்கணுமே தவிர எந்த பொருள் அதிகம் விற்பனையாகுது அதுதான் அதிக பலன் தரும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. உண்மையான பக்தியோட ஆத்மார்த்தமா நீங்க இறைவனை வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும், இறைவனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம சிவாய.